Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிப்பதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் முதல் நாற்பத்தி ஐந்தாம் வசனம் வரை. Mark chapter ten verses thirty five to forty five. நான் சில வசனங்களை வாசிக்கிறேன். முப்பத்தி ஐந்தாம் வசனம். அப்பொழுது செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ளப் போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள். முப்பத்தி ஆறாம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். முப்பத்தி ஏழாம் வசனம். அதற்கு அவர்கள், உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த போர்ஷனை நல்லா உங்களுக்கு தெரிந்த போர்ஷன், நல்ல பரிச்சயமானது, எல்லாருக்கும் தெரிந்த பகுதி. இங்கே யாக்கோபும் யோவானும் இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்கள் இயேசுவினிடத்திலே வந்து, ஒருவன் வலது பக்கத்திலும் இன்னொருவன் இடது பக்கத்திலும் உட்காரும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு இது வந்து நமக்கு தெரிந்த ப நல்ல ஒரு, நமக்கு கூட இப்படிப்பட்ட அனுபவம் இருக்கும். வீட்லையா இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிற இடங்களில், இல்லை சர்ச்சில் கூட seeking position, seeking higher position சொல்லலாம். அதாவது மேன்மையாக இருக்கணும். என்னென்னா, பாட்டு பாடினாக்கா அடுத்தது வந்து ஒர்ஷிப் பண்ணணும், அடுத்தது வந்து ப்ரீச் பண்ணணும், நான் வந்து எல்டர்ஸ் ஆகணும், இல்லைன்னா லீடர் ஆகணும். ஏன் ரீசெண்டாக நாங்கள் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு சர்ச்சில் செக்ரட்டரி யார் ஆகணுங்கிறதுக்காக ரெண்டு குரூப்புக்கு இடையில பயங்கர சண்டை சர்ச்சுக்குள்ளே நடக்குது சர்வீஸ் டைமில். அப்புறம் போலீஸ்லாம் உள்ள ஒரு ஃபிஃப்டி போலீஸஸ் மேலே உள்ளே வந்து சர்ச்சை நிறுத்திட்டு, சர்வீஸ் எல்லாம் நிறுத்திட்டு அவங்கள சமாதானம் பண்ணுறத நாங்கள் வீடியோவில் பார்த்தோம். ரொம்ப துக்கமாக இருந்தது. என்னென்னா, அந்த பதவி அப்படிதான், பொசிஷன். இங்கே அவங்க அதான் சொல்கிறாங்க, யாக்கோபும் யோவானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் வந்து நாங்கள் ஒருத்தர் ரைட் சைடு இன்னொருத்தர் லெஃப்ட், அதாவது இந்த ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டுமாங்கள, அப்படி இயேசு மட்டும் அதை அக் அக்ரி பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கிங்களேன், யாக்கோபும் யோவானும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இயேசுக்கு நான் தான் ரைட் ஹேண்டுன்னு இருப்பார், இவர் இன்னொருத்தர் யோவான் வந்து நான் லெஃப்ட் ஹேண்டுன்னு இருப்பார். இந்த பெருமை, பதவி, அதுதான் சீக்கிங் ஹையர் பொசிஷன். ஆனால் ஆண்டவர் அதற்காக அழைத்தாரா? அதற்காக தெரிந்து கொண்டாரா? அவர் ஒவ்வொருவரையும் அழைக்கும் பொழுதே, என் பின் ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பொசிஷனு, பதவி, இதெல்லாம் வந்து மனுஷன் வந்து பெருமையில் செய்கிற காரியங்களாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி இல்லை. நம்ம வந்து அவர் ஒரு சீஷராக அழைக்கிறார். சீஷனுக்குரிய தத்துவங்கள் அப்போ என்ன, குணங்கள் என்ன, சீஷன்னா என்ன, what are the characteristics of disciple? மூன்று காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்க ரெண்டு பேருக்கும் போதிக்கிறதை நாம் தியானித்து முடிக்க போகிறோம். முதலாவதாக என்ன சொல்றாருன்னா, நாற்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவங்க கேட்குறாங்க, நாங்கள் வலது பக்கத்தில் ஒருத்தன் இடது பக்கத்தில் ஒருத்தன் உட்காரும்படி எங்களுக்கு அருள் செய்யணும், எங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு பொசிஷனை கொடுக்கணும், உயர்வை கொடுக்கணும். நாங்கள் பன்னிரெண்டு பேர் இருக்கிறோம், எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை, நாங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கோம். அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கணும். அப்போ தான் எங்களால் வந்து சீஷர்கள் மத்தியில் ஜனங்கள் மத்தியில் சொல்லிக்க முடியும், நாங்கள் யாருன்னு எங்களை அப்போ தான் வந்து பெருமையாக காமிக்க முடியும்னு அவங்க விரும்புகிறத பார்க்கிறோம். ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். முதலாவது நாற்பதாவது வசனம், என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்து இருக்கும்படி எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். Submit your life to God's will அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பதவிக்கே வரக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் அது வந்து காட்ஸ் will, தேவ சித்தத்தின் பிரகாரம் நடக்கணும். ஒரு சபையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ஈவன் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ப்ரொமோஷன் கூட அதிகாரிகள் வந்து ப்ரொமோட் பண்ணணும். நாமவா வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மேலே வரணும்னு நினைக்கக்கூடாது. No, that is not the will of God. இங்கே அதை தான் சொல்கிறாரு. நீங்கள் அப்படி வர்றதை பற்றி பிரச்சனை இல்லை, ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ நீங்கள் உட்கார்றதை பற்றி பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் அது தேவ சித்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ என்ன சொல்கிறாருன்னா, submit your life to God's will. நீங்கள் வந்து ஒரு பாடுறீங்க, இல்லை ஒரு மியூசிக் பண்ணுறீங்க, இல்லை ஒரு சர்ச்சில் ஏதோ ஒரு ஆக்டிவிட்டீஸில் இருக்கீங்க, இல்லை எதுவாக இருந்தாலும் தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் தான் உங்களை வந்து ஹையர் பொசிஷனுக்கு உங்களை கொண்டு போவார். நீங்களாக வந்து எந்த காரியங்களையும் செய்யாதீங்க. Don't manipulate to come up in your life. அதை தான் இங்கே சொல்ல வர்றாரு. Submit your life to God's will. Disciple, சீஷத்துவங்கிறது என்னன்னா தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தத்திற்காக நம்ம காத்திருக்கணும். நிறைய பேர் அதை செய்யறது கிடையாது. அநேக வாலிப பிள்ளைகளை நம்ம பார்க்கும் பொழுது நான் பார்க்குறேன், அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா வேலைக்கு சேர்றாங்க, ஒரு மூணு மாசத்துலலாம் ப்ரொமோஷன் வரணும், இன்க்ரிமெண்ட் வரணும், அப்படி இப்படின்னு டென்ஷன் ஆயிடுறாங்க. அது போல் இருக்கக்கூடாது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் சென்னையில் வந்து after my post graduation ophthalmology முடித்த பிறகு ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட்க்கு நான் ஜாயின் பண்ணினேன். மந்த்லி சேலரி, நான் daily salary four thousand rupees. அது வந்து ஒன் இயர் இருந்தது. அடுத்த வருஷம் இன்க்ரிமெண்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஐநூறுரூபா இன்க்ரிமெண்ட் பண்ணாங்க. நான் நினைக்கிறேன் அதுக்கு அடுத்தது ரெண்டாவது வருஷம் வந்து செவன் ஃபிஃப்டி பண்ணாங்க. அப்புறம் தௌசண்ட் ருபீஸு. நீங்கள் யோசித்து பாருங்கள். அப்போது எனக்கு மனைவி, ரெண்டு பசங்க, சின்ன ப பிள்ளைகள் இருந்தாங்க. ஆனால் பதிமூணு வருஷம் நான் ஒர்க் பண்ணினேன் அதே ஹாஸ்பிட்டலில்.
அப்படிதான் இருக்கணும். நான் என்ன பெருமைப்படுத்துறதுக்கு சொல்லலை, எனக்கு தெரியாது, ஆண்டவருடைய சித்தத்தில் நான் அப்படி இருந்திருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். See, submit your life to God's will. நீங்கள் என்ன ஒர்க், உங்கள் வேலையாக இருக்கட்டும், இல்லை சபை மினிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருந்தாலும் submit your life, submit your attitude to to God's will. உங்களை ஆண்டவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. டெஃபினட்டாக ஏற்ற வேளையில் உங்களை உயர்த்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ரெண்டாவதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, அட்வைஸ் பண்றாருன்னா, don't exercise authority hardly. Don't exercise authority hardly. நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களை கிட்ட வர செய்து, புறஜாதியாருக்கு அதிகாரிகளாக எண்ணப்பட்டவர்கள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் அவர்களில் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் அப்படி செய்யலாகாது அப்படின்னு சொல்லுகிறத பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, அந்த பொசிஷனுக்கு வர்றதே எதுக்காக அவங்க விரும்புகிறாங்க நிறைய பேருன்னா, அவங்க கீழே இருக்கிறவங்கள வந்து அடிமைப்படுத்த பார்க்குறாங்க. They are trying to suppress the people. They are trying to um, treat the people, they are trying to treat the people badly by using their authority. இந்த அதிகாரத்தை வந்து தப்பாக பயன்படுத்துகிறவங்க அநேகரை நம்ம பார்க்க முடியும். அதுதான். அதனால் என்ன பண்ணக்கூடாது, don't exercise your authority hardly over any one. மற்றவங்க மேலே வந்து அதிகாரத்தை கடினமாக தப்பாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அதுதான் வந்து சீஷனுக்குரிய ரெண்டாவது குணமாக இருக்கணும். முதலாவது குணம் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். ரெண்டாவதாக என்னன்னா, தப்பாக வந்து அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. உங்கள் கையில் ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க, உங்கள் கையில் ஏதாகிலும் ஒரு பவர் இருக்குன்னா அதை you should not misuse it to mistreat others. மற்றவங்களை தப்பாக பயன்படுத்தக்கூடாது. சில காரியங்களெல்லாம் இப்படிலாம் நான் நிறைய இது போல் அனுபவப்பட்டிருக்கிறேன். நான் பார்த்தா சில ஏதாகிலும் ஒரு ஒர்க்கு ஏதாவது கொடுத்துருப்போம், ஆனால் பார்த்தோம்னா மற்றவங்களை எல்லாரையும் வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. அதனால தான் அந்த பொசிஷனுக்கே வரணும்னு எதிர்பார்க்குறாங்க ஜனங்க. பெரும்பாலும் பொசிஷனுக்கு வர்றவங்க எல்லாருமே இப்படி தான், பவர் வரும், அப்போ நாம் வந்து யார் பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கலான்னு. ஆனால் அப்படி இல்லை. முதல்ல தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறோம், கொடுக்கணும். ரெண்டாவது, அப்படியே ஒரு பொசிஷன் வருது, ஒரு பவர் வருது, ஒரு போஸ்டிங் வருதுன்னா அதை வந்து தப்பாக பயன்படுத்தக்கூடாது. மற்றவர்களை வந்து அதை வந்து பயன்படுத்தி அவர்களை வந்து அவமரியாதை பண்ணுறதோ மற்ற காரியங்களோ நம்ம செய்யக்கூடாது. எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும். நம்ம எந்த பொசிஷனில் இருந்தாலும் மற்றவங்களை வந்து ஃப்ரெண்ட்லியாக அன்போடு பழகும் பொழுது அப்போது வந்து தேவனுடைய நாமம் மகிமைப்படும், தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். மூன்றாவதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு பாருங்க. நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். Not to be served but to serve. மூன்றாவதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாக்கோபுக்கும் யோவானுக்கும் இதை தான் சொல்றாரு.
வந்து சீஷன்றவன் வந்து ஏதோ மற்றவங்க வந்து வேலை செய்யறது இல்லை. இப்போ ஒரு அதிகாரி ஆகிட்டா வந்து உக்காந்திக்கலாம், மற்றவங்களை வந்து கூப்பிட்டு அதை செய், இதை செய், இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, அப்படி பண்ணுறது இல்லை. அது போல் இல்லை. Not to be served but to serve. காரணம் என்னன்னா, நானே வந்தது எதுக்குன்னா ஊழியம் செய்யும்படிக்கு வந்தேன். எனக்கு வந்து நீங்கள் வேலை செய்யணும்னு நான் சொல்லலை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த லாஸ்ட் சப்பரில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாருடைய கால்களையும் கழுவி அவர் துடைத்ததை அவர் நம்ம அறிந்திருக்கிறோம். காரணம் என்னன்னா அவர் வந்து அப்படி இருக்கணும்னு சொல்ல வர்றாரு. Not to be served but to serve. போனால் உக்காந்துறதில்ல. ஒரு இடத்துக்கு போயிட்டோம், ஒரு ப்ரோக்ராமில் இருக்கோம், ஒரு சர்ச்சில் இருக்கோம், இல்லை எங்கேனாலும் அப்படியே உக்காந்துறதில்ல. ஏதாவது வேலை இருக்கா, சேர்ஸ் போடுறாங்க, மற்றவங்க செய்கிறாங்க, நாமும் சேர்ந்து செய்யும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா மற்றவங்க அதை வந்து அவங்களும் கற்றுக்குவாங்க. The young people also will learn from us. நம்ம செய்யும் பொழுது அவங்களும் கற்றுக்குவாங்க காரியங்களை. ஓ, இப்படிலாம் செய்யணும், நம்ம எல்லா வேலையும் நம்மவும் செய்யணும் அப்படின்னு. பதவி கிடையாது, பொசிஷன் கிடையாது. We have to serve others அப்படின்னு சொல்லுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரைட் ஹேண்டாக இருக்கணும், லெஃப்ட் ஹேண்டாக இருக்கணும்னு நம்ம விரும்புறதில்ல. நான் வந்து ஒரு பொசிஷனுக்கு வந்துடணும்னு விரும்புறதில்ல. எங்களை கூட பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவார், எல்டர்ஸுங்கிறாரு. அப்படின்னா ஏதோ பெரியவங்க உயர்ந்தவங்கன்னு சொல்லலை, அவர் வயசானவங்கன்னு சொல்கிறாரு, அவ்வளோதான் அது. புரியுதுங்களா? எல்டர்ஸ்னா மூப்பர்கள்னா என்ன, வயசில் மூத்தவங்கன்னு அர்த்தம். மற்றபடி ஒரு பொசிஷனும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இவர் பொசிஷனில் தானே இருக்காருன்னு நினைக்காதீங்க, சரியா? ஸோ சீஷன்றவன் வந்து ஒரு பொசிஷனுக்கு போகிறது இல்லை, மேலே போகணும். மேலே போகிறது வந்து தேவ சித்தமாக இருக்கணும். தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் ஜாபில் இருக்கட்டும், உங்களுடைய எந்த ஒரு காரியங்களாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் சப்மிட் டு காட்ஸ் will. ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்க. ப்ரொமோஷனே இல்லாமல் இருக்கலாம், இன்க்ரிமெண்ட்டே இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் நினச்ச காரியம் நடக்காமல் இருக்கலாம். தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக ஏற்ற வேலையில் தேவன் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். ரெண்டாவது, உங்களுக்கு அப்படி ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காரு, ஒரு பவர் ஆண்டவர் கொடுத்துருக்காருன்னா don't exercise authority hardly over any one. யார் மேலும் கடினமாக அந்த அதிகாரத்தை பயன்படுத்தாதீங்க, தப்பாக பயன்படுத்தாதீங்க. மூன்றாவதாக, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, not to be served but to serve. Serve others. மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது, மற்றவர்களுக்கு நாம் ஊழியம் செய்யும் பொழுது தேவ நாமம் மகிமைப்படும், தேவ சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும், தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுங்க. அதுதான் வந்து ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிறது. ஆண்டவருடைய கரத்திலே நம்ம ஒப்பு கொடுப்போம், நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் வந்து நானாக எந்த ஒரு ப்ரொமோஷனுக்காகவோ எந்த ஒரு பதவி ஆசையிலையோ எந்த ஒரு பொசிஷனுக்காகவோ நான் அலையக்கூடாது. ஆண்டவரே, உம்முடைய சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுவோம். அது மாத்திரம் இல்லை, எனக்கு இப்போ இருக்கிற அந்த அதிகாரத்தை நான் தப்பாக யார் மேலேயும் பயன்படுத்தக்கூடாது. ஆண்டவரே, அன்பாக நடக்கணும், மற்றவர்களோடு நான் அன்பாக இருக்க எனக்கு கற்றுத்தாங்கன்னு சொல்லுவோம். மூன்றாவதாக, நான் எந்த பதவியில் இருந்தாலும் எவ்வளோ உயர்வு எனக்கு வந்தாலும் தாழ்மையாய் காணப்படணும். நீங்கள் உங்களை தாழ்த்துனீங்களே, நீங்கள் ஊழியம் செய்கிறவராக இருக்க இருந்திருக்கிறீங்களே, அதே போல் நான் கூட மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவனா, சர்விங் அதர்ஸா, அப்படிப்பட்ட ஒரு ஆட்டிடியூடை எனக்கு தாங்கன்னு சொல்லுவோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.